ஹாய் friends, பாவக்காய் ரைஸ் செஞ்சு கொடுத்துட்டேன். ravaladdu. பாப்பா சேமியா தான் கேட்டால். சேமியா ரொம்ப கொஞ்சமாக இருந்தது. நாம விடுவோமா, சேமியா பாதி ரவை பாதி சேர்த்து கிச்சடி பண்ணியாச்சு. நார்மலாக ஊற்றுற எண்ணெய் விட கொஞ்சம் கூடுதலாக எண்ணெய் ஊற்றி சூடு ஏறினதும் கடுகு உளுந்து நல்லா பொரிய விட்டு, கட் பண்ண பச்சை மிளகா கருவேப்பிலையும் பொரிய விட்டு, 2 மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் கண்ணாடி பதம் வர அளவு வதக்கி விட்டு, தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து கொடுத்துட்டு 2 தக்காளி பழம் கட் பண்ணி சேர்த்தாச்சு. அதையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போது மஞ்சள் தூள், ஜீரகத்தூள், பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். காரம் தேவைப்பட்டால் இப்போ கூட மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆனதும் ரவையை இப்போ ஒரு 2 நிமிஷம் கலந்து கொடுத்துக்கிறேன். எண்ணெய் எல்லா பக்கமும் பிடிக்கட்டும். அதுக்கடுத்து சேமியாவையும் எண்ணெயிலேயே கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கிறேன். இது ஒரு லோ ஃப்ளேமில் வச்சே பண்ணலாம். அப்போ கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். அதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ மிக்ஸ் ஆனதும் தண்ணி 1க்கு 1.5 அல்லது 1க்கு 2ன்னு எந்த கணக்கில் ஊற்றுவீங்களோ அது போல் தண்ணி ஊற்றி உப்பு தூக்கலாக இருக்கணும், உப்பை செக் பண்ணிக்கலாம். அப்போ தான் சேமியாவுக்கு கரெக்டாக இருக்கும். தண்ணி கொதித்து வெந்து வந்ததும் இறக்கி சர்வ் பண்ணலாம். இது போல் புதிய புதிய கண்டுபிடிப்புகளுக்கு நம்ம சேனலோட இணைந்தே இருங்கள். காலையில் 5 to 6:30 யாராவது கிளாக் அப்படியே ஸ்டாப் பண்ணி ஃப்ரீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். மனசு எழுந்திரி எழுந்திரிங்குது, உடம்பு தூங்கு தூங்குங்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.